வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை பக்கம், திங்கள் சந்தை ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இதுதான் வழி, ஆட்டோ போகிற வழி தான். ஒரு 2.5 சென்டில் இருக்குது பார்த்துருங்க. ஸ்கூல் போகிற வழி, ஸ்கூலெல்லாம் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலு. திங்கள் சந்தை உங்களுக்கு ரொம்ப பக்கம். மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு A to Z வாங்கிடலாம். காய்கறிகள், மீன் வகைகள் எதுனாலும் திங்கள் சந்தை தான் உங்களுக்கு பெரிய மார்க்கெட்டு. அதுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க. இந்த வீடு தான் உங்களுக்கு. ரோட்லேருந்து ஒரு 100 அடி தான் வரணும் நடந்து. 2.5 சென்டில் இருக்குது. வீட்டுக்காரர் என்ன தான் நிற்கிறார் பார்த்துடுங்க. போய் நம்ம பெட்ரூம் எத்தனை? போர் உண்டா தலைவரா?
போரில் உள்ள பைப் விடணும்.
போர் கிடையாது, பைப்பு கனெக்ஷன், கவுஸ் கனெக்ஷன் இருக்குது அப்படி தானே?
ஆ,
ஆ ஆ
மோட்டர் கீட்டர் எல்லாம் உண்டு.
ஆ பக்கத்தில் எல்லாமே வீடு தான்.
ஆ,
அது கடை கட்டணும். 2.5 சென்டில் இருக்கு ஒரு வீடு. கிழக்க பார்த்துருக்கு பார்த்துருங்க. அருமையான வீடு. வீடு இப்போ புது வீடு தான். கிழக்க பார்த்தா வீடு 2.5 சென்ட். நமக்கு நம்ம பெட்ரூம் எத்தனை இருக்குது பார்க்கலாமா?
ஒன்று தான் பிள்ளை இருக்கு. உள்ள நாடு.
ஒரு பெட்ரூமா?
ஆமாம், ஒன்று தான்.
ஒரு பெட்ரூமா? அட்டாச் பாத்ரூம் உண்டா? அதில் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூமா?
பாத்ரூம் இங்கே இருக்கு.
பாத்ரூம் உள்ளே இருக்கா? ஓ, தனியாக இருக்கோ?
அங்கே இருக்கு. இங்கே உள்ள நான் சுகம் இல்லாமல் கிடக்கு.
ஓ, சரி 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 சரி. ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது பார்த்துங்க. பின்னாடி உங்களுக்கு பரிமாற இடமா இருக்குது. இந்த இடம் தான்.
என்ன இருக்கு?
ஓ சரி சரி சரி. இதுதான் பாத்ரூம் இல்லையா? இது கிச்சன்.
வெளியே வந்துருக்கு.
ஆ, வெளியில் ஒன்று இருக்கோ?
வெளியே ஒன்று இருக்கு. ஆ, என்ன இருக்கு?
என்ன இருக்குது அப்படி தானே? சரி சரி சரி. 2 பாத்ரூம் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது பார்த்துருங்க. கொஞ்சம் இடம், கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பரிமாற இடமா இருக்குது.
சுற்றி காங்கிரீட் இருக்கு.
அருமை. இது உங்கள் சுற்றி காம்பவுண்டு போட்டு உங்களுக்கு கிழக்கு பார்த்து பேசிங்கன்னு இருக்குது பார்த்துருங்க. வீடு 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. அது ஃபைனலாக கேட்குறாங்க 25. நல்ல ஒரு வீடு. யாருக்காவது வாங்கணும்னு இந்த லிங்கில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இடங்கள் வீடுகள் வாங்கினாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடுங்க. ஓகே, thank you. உங்களுக்கு ரோடு இங்கே பக்கம், மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தான் இந்த வீடு இருக்குது. சரி, ஓகே.